இந்த உலகத்துல பயம்னு எதுவுமே கிடையாதுங்க. இது நமக்குள்ள ஏற்படக்கூடிய உண உணர்ச்சி தான். இது நம்ம ஒரு செயலை செய்யறப்போ அந்த செயலோட விளைவுகள் எப்படி இருக்கும், அதாவது சொல்லப்போனா நம்ம ஒரு செயலை செய்யறப்ப அதுல வெற்றி கிடைக்கணும், வெற்றி மட்டுமே ஏற்படணுங்கிறது தான் எல்லாரோட ஆசையுமே. ஆனா ஒரு சில செயலை செய்யறப்போ நமக்கு வெற்றி கிடைக்காம சில தோல்விகளும் ஏற்படலாம். இந்த தோல்வி கிடைச்சா நம்ம என்ன பண்றது, வெற்றி கிடைச்சா என்ன பண்றது, நம்மளோட மனசு ஒரு கட்டத்துல சில கற்பனை அலைகளை எழுப்பும். அந்த ஒரு கற்பனை அலை தான் பயம். இதனால நம்மளோட மனசு நமக்கு தெரியாமலேயே அச்சப்படுது. இந்த அச்சங்கள் படுறதுனால நம்ம கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் போய் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் நம்மளை நோக்கி வந்துடுது. இதனால நமக்குள்ள இருக்கிற தைரியம் பானா போய் எல்லாரும் கிண்டல் பண்ற மாதிரி நம்ம ஒரு பயந்தாங்கொல்லியா மாறிடுறோம். நாம நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும், இல்லை ஏதாவது ஒரு செயல்ல வெற்றி பெறணும்னாலுமே எவ்வளவு இடையூறுகளும் வரும். ஆனா அந்த எல்லா இடையூறுகளையும் தாண்டி எடுத்துக்கிட்ட முயற்சியில தொடர்ந்து துணிச்சலோடையும் தைரியத்தோடையும் அந்த செயலை செய்யறப்பதான் நமக்கு வெற்றிங்கிற ஒரு விஷயத்துமே வருது. ஒரு பயத்தை வெல்லணும்னா என்ன பண்ணணும்? பயமே இல்லாம பயத்தை முள்ள முள்ளால எடுக்கணுங்கிற மாதிரி பயத்தை பயத்தால தான் நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறோம்னா அந்த ஒரு காரியத்தை தான் நாம முதல்ல செய்யணுமா. உதாரணமா சொல்ல போனா, நீங்க ஒரு பேச்சாளரா உருவாக ஆசைப்படுறீங்கன்னா தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு உங்களை நீங்களே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு பேச ஆரம்பிக்கணுமா. ஆரம்பத்துல இதுல அங்கங்க சில நடுக்கங்கள் நமக்கு ஏற்படும். ஆனா இந்த தடுமாற்றத்தை எல்லாமே கண்டு கொள்ளாம நம்ம தொடர்ந்து முயற்சி செய்யணும். நாம இப்படி தடுமாறுறதை பார்த்து மத்தவங்க எல்லாருமே நம்மளை கேலி செய்வாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, உனக்கு இதெல்லாம் தேவையான்னு. ஆனா அவங்களோட பேச்செல்லாம் குப்பையா தூக்கி போட்டுட்டு நாம தொடர்ந்து முயற்சி செய்யணும். முயற்சியை மட்டும் கைவிடாம தொடர்ந்து நாம பேசி பேசி அதுக்கான பயிற்சியை இது பண்ணணும். நம்ம தொடர்ந்து பல கூட்டங்கள்ல இப்படி பேச பேசிக்கிட்டே வரப்போ நம்மளுடைய கருத்து நமக்கே பிடிச்சு போயிடுங்க. அதோட நம்மளோட கருத்தை எப்படி மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுங்கிற ஒரு உணர்வும் நமக்குள்ளேயே நமக்கு தெரிஞ்சிடும். அதோட நம்ம வேற ஒரு கூட்டத்துல போய் பேசுறப்ப நமக்குள்ள இருக்கிற பயம் நம்ம விட்டு போயிருக்கிறத நம்மளே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்படி நாம எந்த ஒரு விஷயத்த பார்த்து பயப்பட்டாலுமே முதல்ல வலுக்கட்டாயமா அந்த ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு வந்தா இந்த பயப்படுற குணம் நம்மளை விட்டு போயிருமாங்க. இதுக்கு உதாரணமா ஒரு கதை சொல்லணும்னா, ஒரு இளைஞன் வந்து நேர்முக தேர்வுக்கு போறான். இப்படியே அவன் நிறைய தேர்வு நிறைய தேர்வுக்கு போய் போய் அவனுக்கு அலுத்தும் போயிடுது. அந்த இளைஞன் ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்றான், நான் இனிமே எந்த நேர்காணலுக்கும் போக போறது இல்லப்பான்னு சொல்றான். அதுக்கு உடனே அவங்க அப்பா, இப்ப நீ எந்த வேலையிலயுமே இல்ல, உன்கிட்ட இருக்கிற எதையுமே நீ இழக்க போறது இல்ல, உன்கிட்ட இருப்பதை யாரும் பறிச்சுட்டு போறதும் கிடையாது, அப்புறம் ஏன் தம்பி நீ தேவையே இல்லாம பயப்படுற, ஏன் இப்படி நடுங்கி பயந்தாங்கொல்லியாவே இருக்க, ஆ உன்கிட்ட யாராவது தைரியமா கேள்வி கேட்டா நீ தைரியமா பதில் சொல்லிட்டு வா, ஏன் இப்படி இருக்கன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து அந்த பையன் கிட்ட சொல்றாரு. உடனே அவனும் வந்து அடுத்த நேர்காணலுக்கு போறான்.
அங்கே இருக்க அதிகாரிகள் எல்லாம் நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. இவனும் துணிச்சலா பதில் சொல்றான். அதோட இவன் அந்த அதிகாரிகளோட சேர்ந்து சிரிக்கவும் செய்கிறான். இப்போ அவனுக்கு பயம், நடுக்கம் இப்படி எதுவுமே கிடையாதான். அதோட அவனுக்கு அந்த வேலையும் கிடைச்சிருது. இப்படி வாழ்க்கையில சில நிமிடங்கள் மட்டுமே தைரியமா நடந்துகிட்டதுக்கே இவ்வளவு பெரிய பலமும் வெற்றியும் நம்மளோட வாழ்க்கையில கிடைக்குதுன்னா, அப்ப வாழ்நாள் முழுக்க எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கூட பயமே இல்லாம முயற்சியை கைவிடாம செஞ்சா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயங்கள் எல்லாம் சாதிக்கலாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு கதை நமக்கு உணர்த்துது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.